வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் ஒரு முக்கியமான வேலைங்க. வேற என்ன, செடி நட போகிறோம். நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த செம்பருத்தி செடி நமக்கு கிடைச்சிருச்சே. அந்த செடியை அலேக்கா கூட்டிகிட்டு வந்து ஒரு குழியை நோண்டி அதுக்குள்ளே உட்கார வச்சு, கூட துணைக்கு பருத்தி செடியையும் வச்சு, இந்த மண் வந்து உர மண், அதாவது மாட்டு சாணம்லாம் ஒன்றா சேர்ந்து போட்டிருப்போம் இல்லையா, அதை அள்ளிட்டு போனதுக்கு அப்புறமா அடியில் கிடக்கிற மண்ணை சுரண்டி எடுத்துகிட்டு வந்து குழிக்குள்ளே போட்டு நொப்பி முடியாச்சு. அவ்வளோதான், சிம்பிள். நம்ம சும்மா மண்ணை மட்டும் போட்டு மூடி வைக்கிறதுக்கு பதிலாக காய்கறி வேஸ்ட்டு, இந்த மாதிரி உர மண் அப்படின்னு மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சோன்னா செடி கொஞ்சம் சத்தாக எனர்ஜெட்டிக்காக வளரும். அவ்வளோதான், சிம்பிள். இந்த செடியில் வந்து என்ன கலர் பூ பூக்குதுன்னு தெரில. நீங்கள் இந்த செடியில் இந்த கலர் பூ தாங்க பூக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை அப்படியே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ என்ன பூ பூக்குதுன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம Manvasanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.